நடுவீதியில் பிக்கு செய்த கேவலச் செயல், பைகளில் கட்டி வீதியில் எறிந்த மர்ம பொருள், கடும் எதிர்ப்புடன் வைரலாகும் சம்பவம். விகாரைக்குள் சம்பவம், தானமாக வழங்கப்பட்ட பழங்களில் கசிப்பு காய்ச்சிய பிக்கு, அடித்து துரத்திய சிங்கள மக்கள். சிங்கள புலி என்று கூட முத்திரை குத்தினர். தமிழர்களிடம் எனக்குள்ள ஆதரவு ரணிலுக்கு இல்லை, கட்சி தாவிய சிங்கள எம்பி கூவல். பழங்கால அம்மன் சிலையுடன் முன்னாள் போராளி கைது. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட இளம் ஆசிரியை கைது. தென்னிலங்கையில் இடம்பெற்ற பரபரப்பு சம்பவம். வாகனங்களுக்கான இறக்குமதி தடை படிப்படியாக நீக்கப்படும். நாட்டு மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் ரணில் அரசு. ஆயிரக்கணக்கானோரின் கண்ணீருக்கு மத்தியில் விடைபெற்றார் பாலித thewaraperuma. லட்சக்கணக்கில் குவிந்த மக்கள் வெள்ளம். நடுவானில் வெடித்துச் சிதறிய விமானம், இராணுவ தளபதி உட்பட பத்து பேர் பலி. கைவிரித்த மீட்புக் குழுவினர். தென்னிலங்கையில் பரபரப்பான வீதியொன்றில் இடம்பெற்ற சம்பவம் ஒன்று வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. முச்சக்கர வண்டியொன்றில் வருகை தந்த பிக்கு ஒருவர் பிறந்து ஒரு சில நாட்களேயான சிறிய பூனைக்குட்டிகளை பையில் போட்டு வீதியில் எறிந்து சென்றுள்ளார். குறித்த சம்பவம் அருகிலிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. உயிர்களிடத்தில் அன்பு காட்ட வேண்டும் என்ற அறத்தை சொல்லித் தருகின்ற ஒரு பிக்குவே இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டமைக்கு பின்னூட்டங்களில் பலரும் எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தானமாக வழங்கப்படுகின்ற பழங்களை பயன்படுத்தி விகாரை வளாகத்துக்குள் கசிப்பு காய்ச்சிய பிக்கு ஒருவர் இமதுவ போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பிக்குவுக்கு மக்கள் கடும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளனர். இமதுவ பங்கிரிக்கேன பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றில் வசித்து வரும் ஐம்பத்தி ஏழு வயதான பிக்கு ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட பிக்கு கடந்த வியாழக்கிழமை காலி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு முப்பத்தையாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குருத்துவத்தில் நுழைவதற்கு முன்னர் சட்டவிரோத மதுபான வியாபாரம் செய்ததாக பிக்குவுக்கு முன்னரும் குற்றச்சாட்டுகள் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இமதுவ போலீசாருக்கு தகவல் அறிந்த ஒருவரிடமிருந்து கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டிருந்த சுற்றி வளைப்பின் போது பிக்கு தங்கியிருந்த அறைக்குள் இருந்து பதினெட்டாயிரம் மில்லி லிட்டர் கசிப்பு மற்றும் கசிப்பு காய்ச்ச பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களையும் போலீசார் கைப்பற்றினர். பிக்கு எரிவாயு அடுப்பை பயன்படுத்தி கசிப்பு உற்பத்தி செய்துள்ளதாகவும் விசாரணையின் போது பிக்கு தன்னுடைய தனிப்பட்ட பாவனைக்காக இந்த சட்டவிரோத மதுபானத்தை காய்ச்சியதாகவும் தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சர்கள் பக்கம் நிற்கும் வரை அவரால் வடக்கு கிழக்கு மற்றும் மலையக தமிழ் மக்களின் ஆதரவை பெற முடியாது என சஜித் அணி பக்கம் தாவியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்க எப்படித்தான் முயற்சித்தாலும் ராஜபக்சர்களுடன் இருக்கும் வரையில் அவரின் முயற்சி வெற்றியளிக்காது. தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியில் என்னை போன்ற அரசியல்வாதிகளுக்கு வரவேற்புள்ளது. அம்மக்களின் உரிமைகளுக்காக முன்னின்றவன் நான். அதனால் சிங்கள புலி என்று கூட முத்திரை குத்தினார்கள் என அவர் தெரிவித்தார். வெல்லம்பிட்டிய வெண்ணபத்தை பகுதியில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பெருமதிமிக்க அம்மன் சிலையினை அங்குட கழனிமுல்ல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிற்கு கடத்த முயற்சித்த இருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் பிரகாரம் கழனிமுல்லையில் உள்ள குறித்த வீட்டை சுற்றி வளைத்தனர். போலீசார் வீட்டிற்குள் நுழைந்து அங்கிருந்த ஒருவரிடம் சிலைகள் தொடர்பில் விசாரித்தனர். அப்போது அவர் அப்படியொரு விஷயம் தனக்கு தெரியாது என்று குறிப்பிட்டார். ஆனால் போலீசார் வீட்டில் இருந்த அலுமாரியை திறந்து சோதனை செய்த போது வெள்ளை துணியில் சுற்றப்பட்டிருந்த சிலை உள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. அப்போது அந்த நபர் மத வழிபாடு நடத்துவதற்காக எடுத்துச் செல்ல சிலை தயார் செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். இதன்படி வீட்டில் இருந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். அவர்களில் ஒருவர் கலனிமுல்லையைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதுடையவர், மற்றையவர் வெண்ணவத்தையில் வசிக்கும் நாற்பத்தி மூன்று வயதுடையவர். சந்தேக நபர்கள் இருவரிடமும் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணையில் மறுநாள் அவர்கள் கண்டியில் உள்ள முஸ்லிம் வர்த்தகர் ஒருவரிடம் சிலையை எடுத்துச் செல்லவிருந்தமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் இருவரிடமும் மேற்கொள்ளப்பட்டிருந்த மேலதிக விசாரணையில் மறுநாள் அவர்கள் கண்டியிலுள்ள முஸ்லிம் வர்த்தகர் ஒருவரிடம் சிலையை எடுத்துச் செல்லவிருந்தமை தெரிய வந்துள்ளது. தென்னவத்தையில் வசிக்கும் சந்தேக நபர் விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினராக இருந்து புனர்வாழ்வளிக்கப்பட்டவர். விலை மதிப்பற்ற கற்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் சிலை பதினோரு அங்குல உயரம் கொண்டது. இது புதையல் அல்லது கோவிலில் இருந்து திருடப்பட்ட செம்பு அல்லது தங்கச் சிலையா என்பது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இளம் ஜுவதியான பாடசாலை ஆசிரியை ஒருவர் கெரோயின் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட போது கையும் மெய்யுமாக சிக்கிக் கொண்டார். நிட்டம்புவ நகரில் வைத்து அவரும் அவருடைய தாயாரும் கைது செய்யப்பட்டனர். கம்பகா வெயாங்கொட கொரச பிரதேசத்தில் வசிக்கும் இளம் ஆசிரியை ஒருவர் கெரோயின் கடத்தலில் ஈடுபட்டு வருவதாக வெயாங்கொடை போலீஸ் நிலைய லஞ்ச ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆசிரியை இ கேஷ் முறையில் பணம் பெறுவதையும் அடையாளம் காணப்பட்ட குறிப்பிட்ட இடங்களில் வெவ்வேறு அளவுகளில் கெரோயின் போதைப்பொருள் பாக்கெட்டுகளை மறைத்து வைத்து வாங்குபவர்களிடம் ஒப்படைக்கின்றார் என்றும் போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. பட்டதாரி ஆசிரியையான அவர் நீர்கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் உயர்தர சிங்கள பாடத்தை கற்பித்து வருகிறார். அவருக்கு இருபத்தெட்டு வயது. இந்த ஆசிரியையின் தந்தையும் போதைப்பொருள் வியாபாரி. அவர் அண்மையில் போதைப்பொருளுடன் பெலமுல போலீசாரினால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து தன்னுடைய தந்தையின் வாடிக்கையாளர்களையும் கவனிக்கும் பணியில் இவர் ஈடுபட்டு வருகிறார். தந்தையின் வாடிக்கையாளர்களை கவனிக்க தனியாக பல இடங்களுக்கு செல்லும் போது அம்மாவுடன் சென்று வந்தார். எவருக்கும் சந்தேகம் வராவண்ணம் தன்னுடைய மோசடியை மேற்கொண்ட இந்த பட்டதாரி ஆசிரியை தன்னுடைய நடவடிக்கைகளை போலீசார் பார்த்து கொண்டிருப்பதை அறியவில்லை.
இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள தற்காலிக தடையினை படிப்படியாக நீக்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்நிலையில் பயன்படுத்தப்பட்டுள்ள வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இறுதியான வாகன இறக்குமதியின் போது பயன்படுத்தப்பட்ட வாகனங்களுக்கு வழங்கப்பட்ட மூன்று வருடங்களை ஏழு வருடங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட வருடங்களாக அதிகரிக்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்தால் புதிய வாகனங்களை விட குறைந்த விலையில் வழங்க முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் வரி வருமானத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது என சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மரஞ்சிகே தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதி அமைச்சர் பாலித thewaraperuma அவர்களின் இறுதிப் பயணம் லட்சக்கணக்கான மக்களின் பங்கு பெற்றுதலோடு நேற்று நடைபெற்றது. இலங்கையின் சமகால வரலாற்றில் பெரும் தொகை மக்களின் பங்கேற்புடன் அரசியல்வாதிக்கு ஒருவருக்கு நடைபெற்றிருந்த இறுதி நிகழ்வாக இது கருதப்படுகிறது. முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தெவரப்பெருமவின் இறுதிக்கிரிகள் நேற்று பிற்பகல் அரச மரியாதையுடன் இடம்பெற்றது. நேற்று இரவு முன்தினம் மதுகம ஜடலோத்தவையில் உள்ள இல்லத்திற்கு மக்களின் கண்ணீருக்கு மத்தியில் பூதவுடல் கொண்டு வரப்பட்டது. அரசியல் தலைவரின் இந்த திடீர் மரணம் அப்போதைய மக்களால் இன்னும் தாங்கிக் கொள்ள முடியாத அதிர்ச்சியாக உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பாலித தெவரப்பெருமவின் பூதவுடலின் இறுதிக்கிரியைகள் பெருந்திரளான மக்களின் பங்கேற்புடன் நேற்று பிற்பகல் இரண்டு மணியளவில் ஆரம்பமானது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் சடலத்துடன் அடக்கம் செய்யும் இடம் வரை சென்றனர். இறுதி அஞ்சலி நிகழ்வின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட உயர்மட்ட அரசியல்வாதிகள் அனைவரும் இதில் கலந்து கொண்டனர். இறுதி நிகழ்வில் கட்சி பேதங்களின்றி பலரும் கலந்து கொண்டனர். மூவின மக்களும் பெரும் தொகையான அஞ்சலியினை செலுத்தியிருந்தனர். பாலித thewaraperuma வாழும் காலத்தில் மக்களுக்காக வாழ்ந்த அரசியல்வாதியாக போற்றப்படுகிறார். அவர் சமூக செயற்பாடுகள் தொடர்பான பல்வேறு காணொளிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. ஐக்கிய தேசிய கட்சியில் நீண்ட காலமாக அரசியல்வாதியாக இருந்த பாலிதவுக்கு ஏனைய அரசியல்வாதிகள் போன்று பெரும் தொகை சொத்துக்கள் எதுவும் இருக்கவில்லை. எனினும் விலை மதிப்பெற்ற சொத்தான மக்களை அவர் பெற்றுக் கொண்டார். அதனை நேற்றைய தினம் பங்கேற்ற மக்கள் வெள்ளம் நிரூபித்து காட்டியுள்ளது. இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக மக்கள் நட்புறவான அரசியல் பயணத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து முன்னாள் பிரதியமைச்சர் பாலித thewaraperuma மக்கள் மனதில் உண்மையான அரச சேவையின் பெருமதியின் பல மறக்க முடியாத நினைவுகளை விட்டுச் சென்றுள்ளதாக அங்கு வந்த பலரும் தெரிவித்தனர். ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் நடுவானில் விமானம் வெடித்து சிதறியதில் இராணுவ தளபதி உட்பட பத்து பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கென்யாவின் வடமேற்கு பகுதியில் பயங்கரவாதிகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைக்கப்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பேரில் ராணுவ வீரர்கள் அங்கு குவிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த பதற்றமான பகுதியை கண்காணிக்க ராணுவ தளபதி உட்பட பலர் விமானத்தில் அங்கு சென்றனர். இதன்போது அவர்கள் சென்ற அந்த விமானம் நடுவானில் வெடித்து சிதறியது.
இதில் மூத்த ராணுவ தளபதி பிரான்சிஸ் ஒகெல்லோ உட்பட பதினோரு ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்திற்கு அதிபர் வில்லியம் ட்ரூடோ மற்றும் டான்சானியா அதிபர் சாமியா சுலுஹி இரங்கலை தெரிவித்தனர். அத்துடன் நாடு முழுவதும் மூன்று நாட்கள் துக்க தினமாக அனுஷ்டிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி வில்லியம் ட்ரூடோ குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விபத்துக்கான காரணம் தொடர்பில் விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நடுவீதியில் பிக்கு செய்த கேவலச் செயல், பைகளில் கட்டி வீதியில் எறிந்த மர்ம பொருள், கடும் எதிர்ப்புடன் வைரலாகும் சம்பவம். விகாரைக்குள் சம்பவம், தானமாக வழங்கப்பட்ட பழங்களில் கசிப்பு காய்ச்சிய பிக்கு, அடித்து துரத்திய சிங்கள மக்கள். சிங்கள புலி என்று கூட முத்திரை குத்தினர். தமிழர்களிடம் எனக்குள்ள ஆதரவு ரணிலுக்கு இல்லை. கட்சி தாவிய சிங்கள எம்பி கூவல். பழங்கால அம்மன் சிலையுடன் முன்னாள் போராளி கைது. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட இளம் ஆசிரியை கைது. தென்னிலங்கையில் இடம்பெற்ற பரபரப்பு சம்பவம். வாகனங்களுக்கான இறக்குமதி தடை படிப்படியாக நீக்கப்படும். நாட்டு மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் ரணில் அரசு. ஆயிரக்கணக்கானோரின் கண்ணீருக்கு மத்தியில் விடைபெற்றார் பாலித thewaraperuma. லட்சக்கணக்கில் குவிந்த மக்கள் வெள்ளம். நடுவானில் வெடித்துச் சிதறிய விமானம். இராணுவ தளபதி உட்பட பத்து பேர் பலி. கைவிரித்த மீட்புக் குழுவினர்.